வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Nineties kid பரிதாபம் அப்படின்றது இப்போ உச்சகட்டத்தை எட்டியிருக்கு உத்தரப்பிரதேசம் மூலமா. ஒரு நபருக்கு திருமணம் நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் ரிசப்ஷன்ல அவரோட மனைவிக்கு முத்தம் கொடுத்திருக்காரு. இதுக்காக அந்த கணவர் கூட வாழவே மாட்டேன்னு அந்த மனைவி முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வித்தியாசமான வழக்கை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்ன நினைச்சிட்டு இருப்பேன், வித்தியாசமான பல வழக்குகளுக்கு பேர் போன மாநிலம் நம்ம அண்டை மாநிலமான கேரளா தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி கிடையாதுப்பா, நார்த்து பக்கம்லாம் வந்து பாரு, இதை விட வித்தியாசமான வழக்குகள் உன்னால பார்க்க முடியும்னு இப்பதான் சமீப காலமா தொடர்ந்து உணர ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். அதுலயும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, அங்க விசித்திரமான பல வழக்குகள் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்கு. சமீப காலமா நாம கூட அங்க நடக்கிற பல கேஸை சார்ந்து பேசியிருந்தோம். இப்போ அதோட நீட்சியா இன்னொரு விஷயம் அங்க நடந்திருக்குங்க. சத்தியமா அது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, ஒரு ரிசப்ஷன்ல இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட விஷயம் நடந்திருக்கு. என் கட்சிக்காரர் என்ன தப்பு பண்ணிட்டாப்ல, ஒரு முத்தம் கொடுத்துருக்காரு, அதுக்கு இப்படி பண்ணலாமான்ட்டு அவ்வளோ பெரிய கலைபுறங்க அந்த மணமகள் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. கான்ட்ராக்டில் போலாமா? ஓகே. உத்தரப்பிரதேசத்தோட சம்பால் பகுதி, அந்த பகுதியில் இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணுக்கும் இருபத்தி மூன்று வயது பெண்ணுக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அண்டர்லைன் பண்ணிங்க, வெட்டிங் முடிஞ்சிடுச்சு. கரெக்டாக கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடந்துச்சு. இது ஆக்சுவலாக ஒரு சிலர் எப்படி பண்ணுவாங்கன்னா, நைட்டு பார்த்தீங்கன்னா reception முடிஞ்சிடும், அடுத்த நாள் காலையில் திருமணம் நடக்கும். இல்லை ஒரு சிலர் பழக்கம் எப்படி இருக்கும்னா, திருமணத்தை முதல்ல முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறமா அவங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு டைமில் இது போல் reception அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்விடேஷன் அடிச்சு ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. ஸோ இது மாதிரி நடக்கும். இதில் இவங்க ரகம் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் reception நடக்குது. இதை தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த reception பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் நடக்குதுங்க, ஒரு பெரிய கிராண்டான மண்டபம். கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கும் மேலே அங்கே கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க. சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்கள் அத்தனை பேர் குவிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரிசப்ஷன்னா என்ன நடக்கும், நல்லா கோட் சூட்லாம் மாட்டிக்கிட்டு மாப்பிள்ளை கெத்தாக வருவாப்பில், பொண்ணு நல்லா ஸ்டைலாக வருவாங்க, ஸ்டேஜில் நிற்பாங்க, வர கிஃப்ட் எல்லாத்தையும் வாங்குவாங்க, ஃபுல்லாக ஃபோட்டோஸ்க்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நடக்கும். அங்கே அப்படி தான் ஆரம்பிச்சது. ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் ஃபினிஷிங்கில் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் தொடக்கமாக பார்த்தீங்கன்னா, இந்த மணமக்களுக்கு மாலை மாற்றுவாங்களே, இந்த ஒரு செரிமனி நடந்திருக்கு. ரெண்டு பேரும் மாலையை மாற்றுறதுக்கு முற்பட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம மாப்பிள்ளை பயமுள்ள என்ன நினைச்சாருன்னு தெரியல, நைன்டிஸ் கிட்டானும் புரியல, ஒரு வேலையை பார்த்தாருங்க. மாலை மாத்துறப்ப கிட்ட வருவாங்களா மணமகள், அப்போ பொசுக்குன்னு முத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. கன்னத்துல இல்லை, இதழில் கொடுத்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இது போல இன்டிமசி சார்ந்த ஒரு விஷயத்த ஸ்டேஜில் பண்ணதும் அவங்க இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு தான் தலைவர் நினச்சிருக்காரு போல இருக்கு. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துருச்சுங்க. பொண்ணு செம கடுப்பாயிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அவங்க முன்னாடி எப்படி எனக்கு முத்தம் கொடுக்கலான்னு அவங்க ஸ்டேஜ்லேயே குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் மேலே இருந்த இவங்க மட்டும் தான் ரியாக்ட் பண்ணாங்க, கீழே இருந்த எல்லாருமே கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஜாலியா. ஏ சூப்பர், ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு எல்லாம் வாழ்த்த ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டேஜில் இவங்க அவ்வளோ கோபப்பட்டு மாலை போட்டார் பாருங்க, அந்த மாலையை தூக்கி வீசிட்டு அந்த ஸ்டேஜிலிருந்து அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மணமகளோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், மணமகனோட உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாம் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு கேட்கவே இல்லை. அவர் எப்படி அப்படி நடந்துக்கலாம், எப்படி இது போல் மிஸ்பிஹேவ் பண்ணலான்னு கேட்டாங்க. யாரு? கல்யாணம் ஆயிடுச்சு, கணவர் முத்தம் கொடுத்துருக்காப்புல பாஞ்சு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாருன்னு முத்திரை குத்திட்டாங்க இவங்க. சரி, இதோடு முடிஞ்சா பரவாயில்லையே, இந்த விவகாரம் போலீஸ் கேஸ் வரைக்கும் போகும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? போயிருக்கே. நானும் இந்த கான்டென்ட்டை சிரிக்காம தான் கொண்டு போகலான்னு பார்க்குறேன். ஆனால் கான்டென்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப எனக்கு மைண்ட் எங்கே போகிறது ஆட்டோமேட்டிக்காக விஷுவலாக தெரியுறதுனாலேயே சிரிப்பு வந்து தொலையுது. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிருக்காங்க. போனதும் அந்த கோலத்தில் இருந்திருக்காங்க பார்த்தீங்களா, மணமகள் கோலத்தில். போலீஸும் கேட்டிருக்காங்க, என்ன என்னங்க இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, சார் இது போல் மண்டபத்துக்குள்ள அவ்வளோ பேர் சூழ்ந்திருக்காங்க சார், இவர் மாலை மாத்திரன்னு சொல்லி கிட்ட வந்துட்டு என்னை கிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க யாருமா, ஏன்னா கல்யாணத்துக்கு வந்த பசங்களா யாருன்னா அது போல் பண்ணிட்டாங்களா உங்ககிட்ட அப்படின்ட்டு. இல்லைங்க கல்யாணம் ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் தான் அது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அவரோட இந்த குணாதிசயம் இருக்குல்ல, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவரோட கேரக்டரை பேஸ் பண்ணி பெரிய சந்தேகமாக வந்துருச்சு. அவ்வளோ பேர் இருக்கும்போதே ஒரு நபர் இப்படி அத்து மீறாருன்னா அப்போ அவர் எவ்வளோ பாவங்களை இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு வந்திருப்பாரு. இவர் பெண்கள் சார்ந்து இவரோட பழக்க வழக்கங்கள் என்னவா இருந்திருக்கும், எவ்வளோ மோசமான நபராக இவர் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுக்குனது மட்டும் இல்லாமல் போலீஸாரை இவங்க கன்வின்ஸ் பண்றாங்க, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸுக்கு தெரிஞ்சிடுச்சுல மேரேஜ் ஆயிடுச்சு, reception இது போல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க இதை பெருசாக கேர் பண்ணல, அவங்களும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க இவங்களை. ஆனால் இவங்க கடைசி வரைக்கும் அடங்கவே இல்லைங்க. இல்லை எனக்கு அவர் நடந்துக்கிறது பிடிக்கல, நீங்கள் ஆக்ஷன் எடுங்கன்னு போலீஸாக நிர்பந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, சாரி முகம் தெரியாத மறைச்சிருக்கோம் அவங்களோட ப்ரைவசி சார்ந்து. இவங்க தாங்க அவங்க கல்யாணத்தை நிறுத்தினவங்க. இவங்க கிட்ட செய்தியாளர்கள் ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. என்னங்க இது போல கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல வந்திருக்கீங்க போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், அப்படி என்ன கட்சிக்காரர் பண்ணிட்டார் அந்த மாதிரி கேட்டாங்க. அப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க ஒரு மேடையிலேயே என்னை தகாத இடங்களை தொட ஆரம்பிச்சார், நான் அங்கேயே உடனே உடனே தடுத்துக்கிட்டே இருந்தேன் ஒன்று. அதுக்கப்புறமா அவர் அடங்குவார்னு பார்த்தா இல்லை, முத்தம் கொடுக்க பாஞ்சு வந்தார் ரெண்டு. இதனால எனக்கு மிகப்பெரிய அவமானம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. என்னோட சுயமரியாதையை பத்தி அவர் கவலையே படலைன்னு ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. அங்கிருந்த ப்ரெஸ் பீப்புளுக்கு புரிஞ்ச மாதிரியும் இருந்துச்சு, இது ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ற மாதிரியும் இருந்துச்சு. ஆனால் பாதிக்கப்பட்டவங்கள இவங்க இருக்கிறதுனாலேயே ப்ரெஸ் பீப்புள் இதுக்கப்புறம் தொடர்ந்து கேள்விகள் கேட்கல, அவங்க நகர்ந்துட்டாங்க. ஆனால் அந்த மணமகள் விட்டுற மாதிரி தெரியலங்க, இன்னும் மனசுல இருக்க குறைகள் எல்லாத்தையும் கொட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது மற்றவங்க இருக்கும்போது ஒரு சபையில இப்படியா நடந்துக்கிறது, இப்பவே இப்படின்னா எதிர்காலத்துல அவர் என்னென்ன என்ன டார்ச்சர் பண்ணுவாரோ, ஏதோ ஒரு காம கொடூரனை பார்த்து ஒரு சிலர் விவரிச்சாங்க எப்படி இருக்கும், இவங்க விவரிப்பு அப்படிதான் இருக்கு. அவரோட வாழ எனக்கு பயமா இருக்கு, எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க பாருங்க. அவர் கூட இதுக்கப்புறம் நான் போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அந்த ஒரு செகண்ட்லேயே முடிவு பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்னை யாரும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்கன்னு அந்த மணமகள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. சரி இவங்க இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு இந்த மணமகளோட தாய் இருக்காங்களே, ஏன்னா அவங்க தானே கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவங்க கிட்ட கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு, எனக்கு உங்க பொண்ணு இது போல சொல்றாங்க, நீங்க எதனா கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை அந்த பையன் நல்ல பையங்க, அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, மருமகனோட ஃப்ரெண்ட்ஸ் ஓகேவா, அவங்களாம் தான் இந்த பையனை எதனா தூண்டி விட்டுருப்பாங்க மருமகனை, இது போல பண்ண அது போல பண்ணுன்னு. அதனாலதான் அந்த நல்ல பையன் ஓப்பன் ஸ்டேஜில் இது போல முத்தம் கொடுக்க போயிட்டான். இது எங்க பார்வையில தப்பா தெரியல, ஏன்னா திருமணம் ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும். ஆனா என் பொண்ணுக்கு இது சுத்தமா பிடிக்கல, அவ எடுத்த முடிவுல தீர்க்கமா இருக்கா, நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், அவ கேட்கற மாதிரி தெரியல, மாப்பிள்ளை கூட போகவே மாட்டேன்னு அவங்க பிடிவாதமா இருக்கிறதா இவங்க பதிவு பண்றாங்க. நாங்க கொஞ்ச நாள் வரைக்கும் காத்துட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை நாள் காத்துட்டு இருப்பாங்கன்னு தெரியல. ஆக்சுவலா இதே பதில தான் போலீஸும் சொல்லியிருக்காங்க, அதையும் நான் கடைசியில சொல்றேன். இதுக்கப்புறம் தான் நம்ம கதையின் நாயகன் மணமகன் இவர்கிட்ட கேட்டாங்க, என்ன சார் இது போல பண்ணிட்டீங்களாமே அப்படின்னுட்டு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, என் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானவை, மணமகள் என் கிட்ட ஒரு பந்தயம் கட்டினாங்க அப்படின்னு ஒரு புது கதையை ஆரம்பிச்சாப்ல. அங்கிருந்து எல்லாருக்குமே ஷாக்கு, பந்தயமா என்ன பந்தயம்னு கேட்டாங்க. அப்ப நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்காப்ல, இல்லைங்க அந்த reception மேடையில எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு ஒரு முத்தம் உன்னால கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு அந்த பொண்ணு என்கிட்ட கேட்டாங்க. இந்த பெட்டை அவங்க வச்சதுமே ஒரு அமௌண்ட்டை சொன்னாங்க. அதாவது நான் மட்டும் முத்தம் கொடுத்துட்டேன் அப்படின்னா இவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பாங்களாம் அந்த மணமகனுக்கு. அப்படி இவர் கொடுக்கல, தயங்கிட்டாரு, வெக்கப்பட்டார் அப்படின்னா அந்த மணமகளுக்கு இவர் மூவாயிரம் ரூபா கொடுக்கணுமா. புரியுதா? பெட்ல இவர் ஜெயிச்சாருன்னா அவங்க இவருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், தோத்துட்டாருன்னா இவர் மூவாயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்கணும். இப்ப ஏற்பட்ட பெட்டா பைபிள்ல மூவாயிரத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை பண்ணிருக்கு நீங்க தான் தெரியுது. சரிப்பா, பெட்டு கட்டினாங்க, அது சார்ந்து பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான விஷயம், கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்கதான் பெரிய ட்விஸ்ட். போலீஸ் அபிஷியல்ஸ் என்ன பண்றாங்க, இந்த மணமகன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இது போல பெட்டு கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி அந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சிருக்காங்க. என்னங்க நீங்க ஏதாவது பந்தயம் கட்டினீங்களா, ஏதோ இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்க சொன்னீங்களா, அவர் எப்படிலாம் சொல்றாரு, நீங்க என்னடா இங்க வந்து அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, ஆக்ஷன் எடுக்க சொல்றீங்க, புரியலையாமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ மணமகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் அவர் பொய் சொல்றாரு, அந்த மாதிரி எந்த ஒரு பந்தயமும் எங்களுக்குள்ள இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. It means அவங்க பந்தயம் சார்ந்து பேசவே இல்லையாங்க அந்த மணமகன் கிட்ட. அப்ப இமேஜின் பண்ணியா சொல்லிக்கிட்டு இருக்க அவர், இதெல்லாம் சுத்தமா புரியல. இதுல போலீஸார் கடுப்பாயிட்டு இருக்காங்க கடைசியில. ஏன்னா மற்ற கேஸ்லாம் வேறங்க, இந்த கேஸ் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? கல்யாணம் ஆகாம இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் வேற ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போலீஸார் இந்த டிவி நான் பார்ப்பாங்க டொமஸ்டிக் வயலன்ஸ்னு, அப்படி கூட பெருசா எடுக்க முடியாது. போலீஸார் கடைசியில் என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரெண்டு நாட்கள் கழிச்சு நம்ம முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே தான் பொண்ணை பெற்றவங்க சொன்னாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் சார், அதுக்கு நாங்கள் வெயிட் பண்றோம் அப்படின்ட்டு. ஆனா இங்க போலீஸார் நாட்களோடு சொல்லியிருக்காங்க, ரெண்டு நாட்கள் போகட்டும் அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு. பாத்தீங்களா சைத்தான் எந்தெந்த ரூபத்தெல்லாம் சைக்கிள்ல வருதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அந்த மணமகன் பரிதாபங்க, நம்மால் தான் நைன்டிஸ் கிட்டு தான். நைன்டிஸ் கிட்ட சார்ந்த இந்த கான்டென்ட் முடிவுல ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. நமக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதே குதிரை கொம்பான விஷயம். அப்படி இருக்கிறப்ப திருமணம் நடந்து முடிஞ்சு reception வரைக்கும் அது நீட்சி அடைஞ்சு அங்க ஒரு பிரேக்கப் நடந்து பிச்சுக்கிட்டு போறதெல்லாம் கொடுமை. ஆக்சுவலா அதுக்கு திருமணமே நடக்காம இருந்துடலாம். ஆனா கிட்ட ஒரு ஒளி பிரகாசமா வந்துட்டு இருந்துச்சு, திடீர்னு யாரோ அது மேல தண்ணியை கொண்டு வந்து ஊத்தி பட்டுன்னு அணைச்சு விடுவாங்க பாத்தீங்களா, அந்த ஃபீல்டு தான் இங்கே அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இது எந்த மாற்று கருத்தும் வேணாம். கொஞ்சம் ஒரு பொறுமையா இருந்திருந்தாருன்னா அதுக்கப்புறம் செய்ய நினைக்கிறதெல்லாம் செஞ்சுட்டு போயிருந்திருக்கலாம் வாழ்க்கையில. ஆனா மனுஷன் அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு, ஒருவேளை அவர் சொன்ன கதை உண்மையா இருந்துச்சுன்னா சொல்றேன், அதுக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை பார்த்துருந்தாருன்னா கொடுமைங்க. ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நான் சொல்றதோட வழி கண்டிப்பாக நைன்டிஸ் கிட்ஸுக்கு புரியும் நம்புறேன். ஸோ இந்த கான்டென்ட் சொல்கிற ஒரு மெசேஜே இதுதான். வெயிட் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணுவோம். திருமணம் ஆகிறதுக்கும் வெயிட் பண்ணுவோம், ஆனதுக்கு பிற்பாடாக கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். தலைவர் மாதிரி அவசரப்பட்டுற வேணாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.